Building Doctor Tile Joint Sealer Plus என்பது நீர்க்கசிவை தடுக்கக்கூடிய epoxy based tile joint grout ஆகும். Building Doctor Tile Joint Sealer Plus இன் சிறப்பம்சங்கள்: ஹை பாண்டிங் ஸ்ட்ரெங்த் கொண்டது, ஆசிட் ரெசிஸ்டன்ஸ் ஆக இருக்கும், நீர்க்கசிவை தடுக்கும், நீண்ட காலம் உழைக்கக்கூடியது, கிராக் வராமல் தடுக்கும், அனைத்து வண்ணங்களிலும் கிடைக்கும். Bathroom, kitchen, food processing area, swimming pool போன்ற பகுதிகளில் பயன்படுத்தலாம். Building Doctor Tile Joint Sealer Plus பயன்படுத்துவதற்கு முன்பு காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். Building Doctor Tile Joint Sealer Plus பயன்படுத்தக்கூடிய இணைப்புகளில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை இயந்திரத்தின் உதவியோடு நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்யப்பட்ட டைல் இணைப்புகளில் மூன்று பாகங்களாக வரும் Building Doctor Tile Joint Sealer பிளஸை நன்கு கலக்க வேண்டும். நன்கு கலந்த Building Doctor Tile Joint Sealer பிளஸை பதினைந்து நிமிடத்திற்குள் பயன்படுத்த வேண்டியது அவசியம். Building Doctor Tile Joint Sealer பிளஸை பட்டி தகட்டின் உதவியோடு டைல் இணைப்புகளை நிரப்ப வேண்டும். Building Doctor Tile Joint Sealer Plus பயன்படுத்தும் பொழுது இணைப்புகளின் இருபுறமும் மாஸ்கிங் டேப் ஒட்டி பயன்படுத்த வேண்டும் அல்லது பயன்படுத்திய பிறகு ஈர துணி கொண்டு துடைக்க வேண்டும். ஒருவேளை டைல் இணைப்புகளை தாண்டி அல்லது டைல்ஸ்களின் இதர பகுதிகளில் Building Doctor Tile Joint Sealer Plus படிந்துவிட்டால் Building Doctor டிஜேஎஸ் கிளியரை கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் சுத்தம் செய்ய வேண்டும். Building Doctor Tile Joint Sealer பிளஸை tiles இணைப்புகளை நிரப்பி இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து பயன்படுத்தலாம். Building Doctor Tile Joint Sealer Plus செயல்திறனை ஒரு சோதனையின் மூலம் காணலாம். இப்போது குடுவையில் அதிக வீரியம் கொண்ட அமிலம் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அதில் உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய Building Doctor Tile Joint Sealer Plus மற்றும் ஒயிட் சிமெண்ட் மோல்டுகள் போடப்படுகிறது. இப்பொழுது சோதனை முடிவுகளை காணொளியில் காணலாம். இப்படிதான் Building Doctor Tile Joint Sealer Plus ஆனது ஆசிடினால் பாதிப்படையாமலும் நீர்க்கசிவை தடுத்தும் அதிக உறுதி தன்மையோடும் செயல்படுகிறது. Building Doctor Tile Joint Sealer Plus இன் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building Doctor, Building Doctor.